அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உலக முஸ்லீம்கள் அனைவர்களும், இரநூத்தி ஐம்பது கோடி மக்கள் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய முத்து முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த மாதம் வசந்தமான ரபியுல் மாதமே வருக வருக என்று அனைத்து உலக முஸ்லீம்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய அந்த சிறப்புமிக்க ரபி அவ்வல் மாதம் நாளை பிறக்க இருக்கிறனால இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆரம்பமான ஒளியை படைத்த பரக்கத்தை கொண்டு ரஹமத்தான வந்த முத்து முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹக்கு பரக்கத்தை கொண்டு நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. எல்லா கவலைகளையும் அல்லாஹ் உள்ளத்திலிருந்து எடுத்துவிட்டு சந்தோஷத்தை நிரப்பச் செய்வாயாக. ஈமான உறுதிமிக்க ஈமான தந்து பரிபூர்ணமான முறையிலே அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் சாந்தி சமாதானம் அனைத்து சந்தோஷத்தையும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் மா அனித்தும் ஹரீஸும் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தி கைருல் லக்கும் மமாத்தி கைருல் லக்கும் அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்ம அனைவர்கள் மீது சாந்தி சமாதானம் அல்லாஹ் தந்து அருள்புரிவானாக. ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகிவிட்ட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து உலகத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை இந்த மாதிரி இந்த காலத்தில் உண்டான எதுவுமே ஒரு ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு எதுவுமே இல்லாமல் எல்லோருடைய உள்ளத்திலேயும் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நமது முத்து முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லை நம்ம அறிமுகமானு சொன்னால் பிரதமராகணும், மந்திரியாகணும், யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகணும், அது மாதிரி ஃபேஸ்புக்கில் ஃபேமஸ் ஆகணும், இல்லை ஏதோ ஒரு நடிகராகணும். இப்படி தான் நம்ம என்ன செய்யணும், ஒரு இரநூறு கோடி மக்களை உள்ளத்தில் குடிகொள்ள முடியும். ஆனால் எந்த இதுவும் இல்லாமல், எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் இல்லாமல், விளம்பரம் இல்லாமல் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள இருந்து கியாமத்து நாள் வரையும் உண்டான எல்லோருடைய உள்ளங்களையும் குடிகொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகிவிட்டது. நம்ம எல்லாம் உணர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழுது கொண்டிருந்தாங்க கடைசி கட்டத்தில், கடைசி நேரத்தில். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என்ன உங்களுக்கு சங்கடம், என்ன அழுகிறீங்க, என்ன கவலை? சொன்னாங்க, எனக்கு என்னுடைய உம்மத்து எனக்கு பின்னாடி தீன் சொல்லக்கூடிய ஒரு நபர், தீன் சொல்லு சொல்லிக் கொடுக்கக்கூடிய, உபதேசம் செய்யக்கூடிய ஒரு நசீப் இல்லாமல், ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகுதே, யார் செய்வா, தீனை பற்றி எடுத்து சொல்வது யார் இருக்கிறா, அது நல்ல நேர்வழி காட்டுவது யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி நினச்சி நான் அழுகிறேன். ஏன் நபி அவங்களே நீங்கள் எவ்வளோ அல்லாஹ் ஜல்லஷானு தாலா உங்களுடனே இருக்கிறான், மிகப்பெரிய தலைவராக இருக்கிறீங்க, உங்களுடனே இருக்கிறான், ஏன் அழுகிறீங்க? எல்லோரையும் நான் சொர்க்கத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும், எல்லோரையும் நான் சொர்க்கத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், நரகத்துக்கு போய் விடுவாங்களா என்று நான் கவலைப்பட்டு அழுது கொண்டிருக்கேன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு மகான் எவ்வளவு சந்தோஷமாகவும் ஆனந்தாகவும் ஆனந்தப்படக்கூடிய நேரங்களில் சிலர்கள் வந்து அது சிறுக்கு கிறுக்குன்னு என்று சொல்லி அந்த கண்ணியத்தை குறைக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய, நம்ம சிந்திச்சு பாருங்கள், எவ்வளவு பெரிய வேதனை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. எனவே சகோதரர்களே, காலங்கள் கடந்து வந்துட்டோம், அனைத்து விஷயங்களை நம்ம அறிந்து கொண்டோம். தீனண்டா என்ன, இறைவனுடைய இல்மண்டா என்ன அறிந்து கொண்டோம். அப்படி அறிந்து கொண்டும் நம்ம என்ன செய்கிறோம், அறியாமல இன்னும் மற்றவங்க சொல்கிறாங்க நம்ம சந்தேகமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி சந்தேகப்படக்கூடிய விஷயமே இல்லை. இன்னும் குழப்பக்கூடிய விஷ சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நபி அவங்க பிறந்தாங்க ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை பன்னிரெண்டாவது நாள் அதிகாலையில் பிறந்தாங்க, அதே நாள் தானே இறந்தாங்க. எப்படி நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும்?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹயாத்தி ஹைருல்லக்கும் மமாத்தி ஹைருல்லக்கும். நான் இருக்குது எப்படி சந்தோஷமோ நான் இறந்தாலும் அதே சந்தோஷமாகத்தான் இருப்பீங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அந்த ஹதீஸ் எங்கே போச்சு? நபி அவங்க சொல்கிறாங்க, நான் எப்படி உயிருடன் இருந்து எப்படி சந்தோஷமாக இருக்கிறீங்களோ, இறந்து போன சந்தோஷமாக நம்ம பிறப்பு சந்தோஷமாக இருக்குது, அது மாதிரி இறப்பும் சந்தோஷம்தான். ஏன்னு சொன்னால் இறந்தாலும் நான் உங்களுடைய நிகழ்வெல்லாம் பார்த்து கொண்டு நான் உங்களுக்கு அவனை துவா செய்து கொண்டு இருக்கிறேன், உங்களுடைய பாவங்களுக்காக வேண்டி நான் தௌபா செய்து கொண்டிருக்கிறேன், அல்லாஹ் இடத்திலே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஹயாத்தி ஹைருல்லக்கும் மமாத்தி ஹைருல்லக்கும், நான் இருந்தாலும் சந்தோஷம் இறந்தாலும் சந்தோஷம் என்று சொன்ன ஒரே தலைவர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பு நெஞ்சங்களே, வீடியோ காணொலியை பார்க்கக்கூடிய சகோதரர்களே, தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம், அவங்க இறந்து போயிட்டாங்களே எப்படி நம்ம சந்தோஷப்படுறது? இறந்து போனால் மூணு நாள் தான் துக்கம் நம்ம அனுஷ்டிக்க வேண்டும். அது இஸ்லாத்துடைய வரைமுறை. மூணு நாளுக்கு மேலே துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. ஆயிரத்தி நானூறு வருடங்கள் ஆகிவிட்டது, சந்தோஷம்தான், துக்கம் இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்க வாழ்ந்து கொண்டே இருக்கிறாங்க. மதீனாவில் பாருங்க, வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடியதுக்கு அத்தாட்சியாக லட்சக்கணக்கான மக்கள் சலாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் வரி வந்துக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்தவங்களே இல்லை, பார்க்காதவங்க, பார்த்தவங்க. அதனால வந்து அவங்க பிறந்த பிறந்த தினமும் சந்தோஷமா இருக்கலாம். அவங்க இறந்துருக்காங்க, எப்படி பிற இறந்ததை வச்சு நம்ம சந்தோஷமா இருக்க முடியும்? நிச்சயமா குழம்பிடாதீங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அருமையான நாளை, அவங்களுடைய மாதம் பிறக்கிறது நாளைக்கு எல்லோரும் அவங்க மீது நிறைய பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஸலவாத்தும் மௌலூதும் சந்தோஷத்தையும் கொள்ளக்கூடிய அந்த மாதம் வருக வருக. ரபியுல் அவ்வல், ரபின்னு சொன்னால் வசந்தம், ரபின்னு சொன்னால் அரபியில் வசந்தம், அவ்வல்னு சொன்னால் முதலாவது, முதல் வசந்தம், முதல் வசந்தம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி வா வா மலை, செடி, கொடி, வானம், பூமி, மலக்கு எல்லாத்தையும் படைக்கிறதுக்கு முன்னாடி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒளி தான் முதலாவது படைச்சான். அதனால தான் முதல் வசந்தம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலகத்துள்ள அனைத்து வஸ்துக்களுக்கும் ரஹ்மத்தாக கருணையாக வந்தவங்க தான் நமது தலைவர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லட்சத்துக்கும் மேற்பட்ட நபிமார்களுக்கு தலைவராக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மறுமையிலே அவர் பக்கம்தான் அனைவர்களும் சிபாரிசு போகக்கூடிய தலைவராக சுஜூதுல படுத்து எல்லோரையும் நீ சொர்க்கத்துக்கு கொண்டு செல்வாயாக என்று நமக்காக வேண்டி சுஜூதுல படுத்துக்கொண்டு துவா செஞ்ச மறுமையில துவா கேட்கக்கூடிய நமது தலைவர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபரில் சக்கராத்துடைய வேதனையிலே என்னுடைய வேதனை உம்மத்துடைய வேதனையெல்லாம் எனக்கு குடியா அல்லாஹ், அவங்க தாங்க மாட்டாங்க என்று சிபாரிசு செய்த உலகத்திலேயே நம்ம அந்த சக்கராத்துடைய வேதனையிலுமா இருந்தாலும் சரி, கபர்லா இருந்தாலும் சரி, மறுமையிலா இருந்தாலும் சரி, துனியாவிலாக இருந்தாலும் சரி, எல்லா நேரங்களையும் நம்மளை நினைத்து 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 உம்மத்தி உம்மத்தி அசலா அசலா தொழுங்க தொழுங்க. மறுமையிலும் யா உம்மத்தி யா உம்மத்தி சொல்லக்கூடிய ஒரே ஒரு தலைவர், திறந்த புத்தகம் காந்தி. அவங்கள உலகத்தில் சுதந்திரம் வாங்கி தந்தாங்க. எல்லோரும் அவங்கள மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் காந்தி இந்தியாவில். ஆனால் அவங்களுடைய அந்த குளிக்கக்கூடிய முறை, இரவில் படுக்கக்கூடிய முறை, அவங்களுடைய மனைவிகளிடத்திலே வீடு மனைவியிடத்தில் எப்படி அவங்க வந்து பணிவிடை செஞ்சாங்க, மனைவி வீட்டில் எப்படி இருந்தாங்க, அப்படி என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் ஹதீஸாக எழுதி வைக்கப்பட்டு திறந்த புத்தகம். எத்தனை மனைவிகளை முடித்தாங்க, எத்தனை ம மனைவியோட குழந்தையை பெற்றெடுத்தாங்க, எத்தனை இரவுகள் தங்குனாங்க, யாருடைய எந்த நேரத்தில் எந்த இரவுல இந்த மனைவியோட உறங்குனாங்க என்று அனைத்து சகல அனைத்து விஷயங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு திறந்த பித்தகம் புத்தகம்தான் நமது தலைவர். வேற எந்த உலகத்துடைய தலைவருக்கும் இந்த இப்படி மாதிரியான திறந்த புத்தகமாக பார்க்க முடியாது. அவங்களுடைய மேடை பேச்சுகளை பார்க்கலாம், அல்லது வேறு ஏதாவது பொது சேவைகளை செய்வது பார்க்கலாம், அல்லது எங்கள் பர்சனலான ஏதோ விஷயங்களை பார்க்கலாம். தவிர பிறந்ததிலிருந்து ம மரணிக்கு வரையிலையும் உள்ள ஒரு விஷயமும் மட்டுமல்ல, கியாமத்து நாள் வரையும் உண்டான அவங்க சொல்லி சொல்லி சொல்லக்கூடிய இவ்வளோ சொல்லக்கூடிய விஷயங்களும் புகழக்கூடிய விஷயங்களும் வேறு எந்த தலைவருக்குமே இல்லாத மாநபி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறந்த மாதமே வருகை வருகை அந்த வரவேற்கிற அந்த மாதத்தில் என்ன ஓதுவது, என்ன ஆரம்பமாக செலவாத்துகளை சொல்லுவது என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்ற பொழுது முதலாவது நீங்கள் சலாம் தருதை இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய சலவாத்தை அதிகமாக ஓதுங்க என்று சொல்கின்றார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று சொல்லக்கூடிய அந்த சூரத்து இப்ராஹிம், சூரத்து தரூது இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய சலவாத்துகளை அதிக அதிகமாக முறையில் ஓதுங்க. இல்லை தெரியலன்னா சாதா சலவாத்துகளை, தெரிஞ்ச சலவாத்துகளை அதிகமாக செலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம வந்து ரபீஉல் அவ்வலுக்கு வசந்தமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிறந்த மாதத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம கவனித்து ஓத வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதிலே செலவாத்துகளை அதிகப்படுத்துவது, அது மாதிரி சந்தோஷமான உள்ளத்தை வைத்துக் கொள்வது, சந்தோஷப்படுத்துவது.
சந்தோஷம் அடைவது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மாதம் உங்களை வருது அப்படின்னு சொல்லி சந்தோஷம் அடைந்து அவங்க செலவாத்துகளை நம்ம சொல்லுவது, நம்ம குர்ஆன் ஆயத்துகளை அதிகப்படுத்துவது. என்ன ஆயத்து? லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸும் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் என்று சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம், அவங்கள பற்றி மட்டும் சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வசனம். அந்த வசனத்தை அதிக அதிகமான முறையில் ஓதிக்கொள்ள வேண்டும். நம்ம அந்த பிற பார்க்கறதுக்கு முன்னே நம்ம ஆரம்பமாக அட்வான்ஸாக ஓதக்கூடிய செலவாத்துகள், ஓதக்கூடிய ஆயத்துகள், அது மாதிரி ஓதக்கூடிய திக்ரு, புகாரி ஷரீஃபில் கடைசியாக வரக்கூடிய திக்ரு சொல்லுவதற்கு லேசாகவும் மீசான் தராசில் மிக அதிகமான பாரம் கூடியதுமான எல்லா நபிமார்களும் சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அதிகமான முறையில் சொன்ன ஒரு திக்ரு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அழகான திக்ர் புகாரி ஷரீஃபில் கடைசி வரக்கூடிய திக்ர். அந்த திக்ரை நம்ம அதிகமாக சொல்லக்கூடிய நம்ம நாம் அதிகமாக சொல்லக்கூடிய சொல்ல சொல்ல வேண்டும், அதிகமாக சொல்ல வேண்டும். அந்த திக்ர் அதிகமாக சொல் திக்ர் அதிகமாக இந்த திக்ர் அதிகமாக சொல்ல வேண்டும். இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதத்துக்கு முன்னதாக அந்த மாதத்திலையும் அதிகமாக திக்ர்களை ஓதி நம்ம என்ன செய்ய வேண்டும்? பாவ மன்னிப்புகளை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து துவா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹ்வே, உலகத்திலேயும் மறுமையிலேயும் நலவானவற்றையெல்லாம் நீ எங்களுக்கு தந்து நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்வாயாக. உலகத்தினுடைய எல்லா விஷயங்களும் நம்முடைய வீடுகளில், மனைவி, மக்கள் செய்யக்கூடிய தொழிலில் நம்ம செய்யக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் அழகு அது அந்த பிரச்சனை இல்லாமல் ஆவதற்கு, கடன் பட்டிருந்தால் கடனை நம்ம கடனை நிவர்த்தி செய்வதற்கு, சிக்கல் இருந்தால் சிக்கல் நிவர்த்தி செய்வதற்கு, மனசில் கவலை இருந்தால் கவலையை போக்குவதற்கு, நம்முடைய அனைத்து துனியாவுடைய விஷயங்கள் என்னென்ன இருக்கிறதோ, துனியாவுடைய விஷயங்கள் எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் யா அல்லாஹ் நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக, பாதுகாப்பு செய்வாயாக. மறுமையுடைய விஷயத்திலே என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதோ, கபரு வேதனை, மறுமை கேள்வி எனக்கு, சிராத் முஸ்தகீம் பாலம், அமால் அமால் பட்டோலை வலதுபுறம் கொடுக்கறது, அது மாதிரி கேள்வி எனக்கு கேட்பது, மஹ்ஷர் மைதானம், இது எல்லா விஷயங்களையும் யா அல்லாஹ் எங்களுக்கு லேசாக்க செய்து உன்னுடைய கொடுமையான நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பு தருவாயா என்று சொல்லக்கூடிய அதி அற்புதமான துவாவை கொண்ட ஒரு பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அதிகம் ஓதக்கூடிய துவா அதிகமாக நீ ஓதிக்கொள்ளுங்க இந்த மாதம், வருகின்ற மாதம். இப்படி ஆயிரத்தி ஐநூறாவது ரபியுல் அவ்வல் வசந்த மாதம் நம்மை நோக்கி வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான விழாக்கள், நபி தின விழாக்கள், குழந்தைகளுடைய நிகழ்ச்சிகள், ஏராளமான நிகழ்ச்சிகள் நம்ம பள்ளிவாசலை நிகழ்ச்சி நடந்து நடக்கிறதுக்கான பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகள்லாம் அனைவரும் பெற்றோர்கள் அனுப்பி வைத்து அந்த மீலாது நபி விழாவிலையும் கலந்து கொள்ளுங்க. ஜமாத் உலமா வரக்கூடிய மாதத்தில் ஒன்பதாவது மாதத்தை ஆறாம் தேதி சனிக்கிழமை வைத்திருக்கின்றார்கள். அங்கே வரக்கூடிய எல்லோருக்கும் உம்ராவுடைய கூப்பன் தருகின்றார்கள். எல்லோருக்கும் வந்தவங்களுக்கு பூராமே கூப்பன் கொடுப்பாங்க. அதில் குலுக்கி எடுத்து யாருக்கு அந்த சீட்டு வருதோ அவங்கள உம்ராவுக்கு தாட்டுவாங்க. இது வருஷம் வருஷம் எல்லாம் தெரியறதான். நம்ம பாண்டிய நகர், குமரங்கன் எல்லாமே அந்த கூப்பனில் பரிசு பெற்று போயிட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. திருப்பூரில் பல வருஷமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உம்ரா கூப்பன் இருக்கிறது. ஜமாத்தார்கள்லாம் அந்த வீடியோ காணொலி பார்த்தவங்க எல்லோரும் கலந்து கொண்டு மீலாது நபி விழாவிலையும் மௌலூது ஷெரீஃபிலையும் குழந்தைகள்ட்டும் தாட்டி விடாமல் பெரியவங்களும் எல்லோரும் எல்லா பள்ளிவாசல் மஹல்லாக்களும் கோலாகலமாக ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது நபி விழாவை சீரோடும் சிறப்போடும் எல்லோருக்கும் சீரணைகளை வழங்கி, தாய்மார்கள் வீட்டில் அவங்க சீரணைகளை வழங்கி குழந்தைகளை அனுப்பி வைத்து பெற்றோர்களும் பெற்றோர்களும் ஆண்களும் குடைசூழ வந்து சிறப்பான முறையிலே மௌலூது ஷெரீஃப்களை நடத்தக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.